அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். அதாவதுங்க, காக்கை குருவிகளாக இருந்தாலும் அது தான் வசிக்கிறதுக்காக கஷ்டப்பட்டு சொந்தமா ஒரு கூட்டை கட்டிக்குது. ஆனா மனிதர்களான நமக்கு சொந்தமாக வீடு கட்டி கொள்றதுல இன்றைய சூழ்நிலையில நிறைய சிரமங்கள் இருக்கு. பூர்வீக சொத்து இல்லாம இன்னைக்கு சொந்தமா உழைச்சு சம்பாதிச்சு தான் வீடு கட்டணும் அப்படின்னா அது நடக்காத காரியம்னே சொல்லலாம். நடக்காத காரியத்தையும் நடத்தி காட்டக்கூடிய சக்தி அந்த கடவுளுக்கு தான் இருக்கு இல்லையா? சொந்த வீடு கட்டவும் நிறைய பணம் சம்பாதிக்கவும் இப்ப நாம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் பார்க்க போறோம் இந்த வீடியோ மூலமா. நம்பிக்கை இருந்தா மட்டும் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சொந்த வீடு கட்ட சொல்ல வேண்டிய மந்திரம். வீடு கட்டணும்னா அந்த செவ்வாய் பகவானின் அருளாசி நிறைவாக கிடைக்கணும். செவ்வாய் பகவானை அங்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்காரகன் மனசு வச்சா நாம சொந்த வீடு கட்டிவிடலாம். இந்த அங்காரகன் வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். நாளைக்கு தாங்க செவ்வாய்க்கிழமை. மறக்காம இந்த வழிபாட்டை இன்னைக்கே உடனே செஞ்சிருங்க. நாளைய செவ்வாய்க்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள செவ்வாய் ஹோரை இருக்கு. செவ்வாய்க்கிழமை காலையில சீக்கிரமே எழுந்து சுத்தபத்தமா குளிச்சுட்டு ஓம் அங்காரகாய நமக அப்படின்ற மந்திரத்தை 9 முறை சொல்லுங்க. மனசுல சொந்த வீடு கட்டணும் அப்படின்ற வேண்டுதல் மட்டும் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி வந்தா சீக்கிரமா சொந்த வீடு கட்டுற யோகம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் நேரம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஒரு புது நோட்டை வாங்கிக்கோங்க. அதுல தினமும் இந்த மந்திரத்தை 9 முறை எழுத தொடங்குங்க. அந்த சின்ன நோட்டு புத்தகம் முழுவதும் இந்த மந்திரத்தை எழுதி முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு சொந்த வீடு கட்டுவதற்கான யோகம் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நீங்களும் நம்பணும். ஆனா வெறும் மந்திரத்தை மட்டும் எழுதிட்டு வீடு வாங்கணும் அப்படின்ற கனவை கண்டிப்பா நினைவாக்கவே முடியாது. குறிப்பா சொல்லணும்னா, நீங்க ஒரு இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்னா அந்த இடம் எங்க இருக்குன்னே தெரியாம இருக்கும்போது அதற்கான வழியை மட்டும்தான் உங்களுக்கு வந்து காட்டி கொடுக்குமே தவிர அந்த இடத்த போய் அந்த வழியில அப்படியே போய் நீங்க தான் அடையணுமே தவிர கடவுளே உங்களை வந்து கூட்டு போய் விட மாட்டார். சரிங்களா? அதனால அதற்கான பணம் சம்பாதிக்கக்கூடிய முயற்சிகளையும் நீங்க தான் மேற்கொள்ளணும். பணத்தை நம் பக்கம் இருக்க பணம் வசியம் செய்யக்கூடிய ஒரு மந்திர வார்த்தையையும் இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். 656 656ன்னு சொல்லுவாங்க. இந்த நம்பரை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு பணவசியம் ஏற்படும். அதே மாதிரி மணி லவ்ஸ் மீ அப்படின்ற பணம் என்னை விரும்புகிறது, இத நீங்க திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்ப நேரம் கிடைக்கும் போதெல்லாம், பணத்தை எண்ணும் போதெல்லாம், பண கஷ்டம் வரும் போதெல்லாம், பண தேவை இருக்கும் போதெல்லாம் இந்த வார்த்தையை நீங்க சொல்லும் போது பணம் உங்களை நேசித்து உங்கள் பக்கம் வர தொடங்கிடும். பிறகு பண கஷ்டமும் தீரும், சொந்த வீடு வாங்க வேண்டிய கனவும் நிறைவேறும். பரிகாரங்கள் அப்படின்றது நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிச்சயமா பலன் தராமல் போகாது. இப்ப நான் சொன்ன அங்காரகன் வழிபாட்டை தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை செய்வது சிறப்பு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி அங்காரகன் அப்படின்றவர் முருகன் தாங்க. முருகனை வழிபாடு செஞ்சாலும் செவ்வாய் பகவானை வழிபாடு செய்ததற்கு சமம்தான். வீட்டு பக்கத்துல இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு செவ்வாய்க்கிழமை விளக்கு போட்டு சொந்த வீடு கட்டணும்ன்ற பிரார்த்தனை வச்சாலும் நிச்சயமா உங்க வேண்டுதல் நிறைவேறும். அதற்கான வழிவகைகள் உண்டாகும். இதை கேட்கும் போது நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு சிரிப்பா வரும். அதனாலதான் நான் முதலையே சொன்னேன், நம்பிக்கை இல்லைன்னா தயவு செஞ்ச வீடியோ பாக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நம்பிக்கை இருக்கிறவங்க இவ்வளவு தூரம் பாத்திருக்கீங்க, அதற்கு ரொம்ப நன்றி. உங்க நம்பிக்கை ஜெயிக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பயனுள்ளதா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி நீங்க செவ்வாய்க்கிழமை 6ல இருந்து 7 மணி வரைக்கும் வழிபாடு மேற்கொண்டு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைச்சு உங்களுக்கு கிட்டி இருந்தது அப்படின்னா மறக்காம அந்த அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. அப்பதான் நிறைய பேர் நம்புவாங்க. அந்த நம்பிக்கையிலேயாவது அந்த வழிபாட்டை அவங்க மேற்கொள்வாங்க. அல்லது வழிபாடு கூட வேணாங்க. என்ன தெரியுமா, நம்ம ஒரு விஷயத்தை நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை நம்ம ஆழமாக ஒவ்வொரு நாளும் சிந்திச்சு இது நடக்கும், இது நடக்கும், இது நடக்கும் நம்ம நினைச்சுக்கிட்டே நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு நாள் நிச்சயமா நடந்தேறும் இல்லையா? ஏன்னா அந்த பிரபஞ்சமே அது வந்து நடத்தி வைக்கும் அப்படின்றது நிறைய பேரோட நம்பிக்கையா இருந்துட்டு வருது. எனக்குமே அந்த நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் சொல்றேன், முயற்சி பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.